நாட்டு மக்களை எப்பவுமே பதட்டத்திலேயே வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ? ration card கிடையாது, ரேஷன் பொருட்கள் கிடையாதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களே.
மார்ச் மாதமே ஜூனியர் விகடன் இதழில் ரேஷன் கடை இருக்குமா அப்படின்ற கட்டுரை வந்துருச்சு. இப்போதான் வெளிப்படையாக அரசாங்கம் ஒப்புக்கொண்டு அதுக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. மத்தியதர வர்க்கத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் அப்படின்றது வந்து ரேஷன் கடைகள் தான். அந்த ரேஷன் கடை அப்படின்ற கனவையே வந்து இப்போ சிதைச்சிட்டாங்க.
ரேஷன் கடைகளுக்கு எந்த பாதிப்பும் இருக்காதுன்ட்டு அமைச்சர் காமராஜ் சொல்லியிருக்காரே.
தமிழ்நாடு அமைச்சர் காமராஜுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை. அனைவருக்கும் உணவு அப்படின்றது மத்திய அரசாங்கத்தோட திட்டம். காங்கிரஸ் ஆட்சியிலேயே வந்து இதுக்கான திட்டம் போடப்பட்டு இன்னைக்கு பிஜேபி அரசாங்கம் அதை அமல்படுத்தியிருக்கு. அனைவருக்குமான திட்டத்தை ஏற்றுக்கிட்டாலே ரேஷன் கடையில் வழங்கப்படுகின்ற எந்த பொருட்களுக்கும் மானியம் தர முடியாது.
அனைவருக்கும் உணவு திட்டத்தை ஜெயலலிதா எதிர்த்ததா படிச்சேனே.
ஜெயலலிதா எதையெல்லாம் எதிர்த்தாரோ அதையெல்லாம் ஆதரிக்கிறது தான் எடப்பாடியோட பாலிசி. அப்பல்லோ மருத்துவமனையில் சுயநினைவு இல்லாமல் ஜெயலலிதா இருந்தப்ப அவருக்கே தெரியாமல் இந்த திட்டத்துக்கான ஒப்புதலை தமிழக அரசு வழங்கிருச்சு.
ஓ, அதை தான் இப்போ அரசாங்க உத்தரவா போட்டிருக்காங்களா?
வருமான வரி செலுத்துறவங்களுக்கு இனிமேல் ரேஷன் பொருள் கிடையாது. 5 ஏக்கருக்கு மேலே நிலம் இருந்துச்சுன்னா கிடையாது. அரசு ஊழியருக்கு கிடையாது. வீட்டில் ஃப்ரிட்ஜு வச்சுருந்தீங்கன்னா கிடையாது. வீட்டில் 3 ரூமுக்கு மேலே இருந்துச்சுன்னா கிடையாது. இப்படி எல்லாருக்குமே ரேஷன் பொருட்கள் கிடையாது அப்படின்ற மாதிரியான அளவுக்கு உத்தரவுகளை வந்து இவங்க போட்டிருக்காங்க.
மிடில் கிளாஸ் மொத்த பேருமே பாதிக்கப்படுவாங்களே.
94 லட்சம் ரேஷன் கார்டுகள் நீக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு அரசாங்கம் தனக்கு கீழே இருக்கிற மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தையும் உரிய விலையில், சலுகை விலையில், மானிய விலையில் தரணும். அந்த கடமையை நீக்கிறது தான் இந்த அரசாங்கத்துடைய ஒரே திட்டமாக மாறிடுச்சு.
இப்ப மக்கள் என்னதான் பண்றது?
மக்களால் நான், மக்களுக்காக நான் அப்படின்றத 1008 தடவை எழுதிட்டே இருக்க வேண்டியதுதான்.
விகடன் டிவிக்கு மறக்காம Subscribe பண்ணுங்க.